அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஆறில் இடைச்சொல் உரிச்சொல்ங்கிற நமக்கு இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து நமக்கு புக் பின்னாடி சில ஒன் வேர்ட்ஸ் மொழித்திறன் வளர்ச்சின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதற்கான ஆன்சர்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இதில் இருக்கிற கவிதை உரைநடைக்கு நம்ம ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கனால நம்ம சேனலில் இருக்குமே பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இலக்கணத்துக்கான answers நம்ம கொஸ்டின்ஸ் நமக்கு பக்கம் நூற்றி இருபத்தி எட்டாம் பக்கம் கொடுத்துருக்காங்க, எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றுக்கும் answers பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கொஸ்டின், மொழி பயன்பாட்டை முழுமையாக்கும் சொல் டேஸ். ஆன்சர் இடைச்சொல். மொழி பயன்பாட்டை முழுமையாக்கும் சொல் என்னதுன்னா இடைச்சொல். அடுத்து இரண்டாவது, உருப்பசி என்னும் சொல்லில் உரு என்பதன் பொருள். உருப்பசிங்கிற சொல்லில் உரு என்கிற பொருள் என்னதுன்னா மிகுதி. அடுத்து மூன்றாவது, கடிநகர் என்பதன் பொருள். ஆன்சர் காவல் மிக்க நகர். கடிநகர் அப்படிங்கிறத பொருள் என்னதுன்னா காவல் மிக்க நகர். அடுத்து நமக்கு சிறுவினா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு, சொற்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? ஆன்சர் நமக்கு நூற்றி இருபத்தி ஏழாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபத்தி ஏழாம் பக்கம் ஃபஸ்ட்டு ஹெட்டிங் கீழே ஒரு லைன் கொடுத்துருக்காங்களா, அந்த ரெண்டு லைனை குறிச்சுக்கோங்க. தமிழில் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகை சொற்கள் உள்ளன. அந்த உள்ளன வரை குறிச்சுக்கோங்க. சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது சிறுவினா, இடைச்சொல் என்றால் என்ன, இடைச்சொற்களின் வகைகளை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி இருபத்தி ஏழாம் பக்கம் தான் இருக்குது. நூற்றி இருபத்தி ஏழாம் பக்கம் இடைச்சொல் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ரெண்டாவது பேரா பாருங்க. இடைச்சொற்கள் பெயர் வினை என்னும் இரண்டு வகை சொற்களுக்கும் முன்னாலோ பின்னாலோ இணைந்து நின்று அச்சொற்களின் பொருளை தெளிவுபடுத்தும். இவை பெரும்பாலும் இரு சொற்களுக்கு இடையே வருவதால் இவற்றை இடைச்சொற்கள் என்று அழைக்கிறோம். இது வந்து முதல் பாயிண்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இடைச்சொற்கள் வகைகள் சொல்லி ஹெட் போட்டுட்டு நீங்கள் அந்த ரெட் கலரில் கொடுத்துருக்காங்களா அதை மட்டும் எழுதிக்கோங்க. வேற்றுமை உருபுகள், விகுதிகள், சாரியைகள், ஓம உவம உருபுகள், சொல்லுருபுகள், அதை மட்டும் எழுதிக்கோங்க. அவ்வளோதான். அந்த திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இந்த ரெண்டாவது பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சிட்டு இந்த ரெட் கலரில் கொடுத்துருக்காங்களா அதை மட்டும் எழுதிக்கோங்க. இடை சொற்களின் வகைகள் சொல்லி எழுதிட்டு வேற்றுமை உருபுகள், விகுதிகள், சாரியைகள், ஓ உவம உருபுகள், சொல்லுருபுகள், அதை மட்டும் எழுதினா போதும். அடுத்து மூணாவது பாருங்க, உரிச்சொல் என்றால் என்ன? ஆன்சர் நமக்கு நூற்றி இருபத்தி எட்டாம் பக்கம் இருக்குது, குறிச்சிக்கோங்க. நூற்றி இருபத்தெட்டாம் பக்கம் பாருங்க, பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதி மிகுதிப்படுத்த வரும் சொல் உரிச்சொல் ஆகும். இது பெயருக்கும் வினைக்கும் அடையாக வரும். அந்த ரெண்டு லைனை குறிச்சிக்கோங்க. சிறுவினா மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல் பல பொருள்களில் வருவதை எடுத்துக்காட்டுடன் விளக்குக கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் நமக்கு அதே நூற்றி இருபத்தி எட்டாம் பக்கம் தான் இருக்குது. நூற்றி இருபத்தெட்டாம் பக்கம் நமக்கு அந்த உரிச்சொல் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் பாருங்கள் நமக்கு ரெண்டாவது இது உரிச்சொற்களில் சொல்லி ஒரு லைன் ஆரம்பிக்கா, அதிலிருந்து பல பொருள் தருகிறதுன்னு இருக்கும், அது வரைக்கும் வச்சுக்கோங்க. உரிச்சொற்களில் ஒரு சொல் பல பொருள்களுக்கு உரியதாய் வ உரியதாய் வருவது உண்டு. அது அதுக்கடுத்து எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்களா, அது வரைக்கும் வச்சுக்கோங்க. சிறுவினா நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம அந்த இலக்கண பகுதிக்கான answers பார்த்துக்கலாம்.
அடுத்து நம்ம மொழியை ஆர்வம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கான ஆன்சர்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கீழே நமக்கு பின்வரும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அதை செய்தது நான் அன்றுன்னு இருக்கா, நான் அன்று, அந்த நான் வந்து அந்த அன்றுன்னு இருக்குல்ல அதை அடிச்சுட்டு அல்லேன்னு எழுதிக்கோங்க. அதை செய்தது நான் அல்லேன், அந்த அன்று வராது, அதுக்கு பதிலா என்ன வரும், அல்லேன் வரும். அடுத்து இரண்டாவது பாருங்க, பானையை உடைத்தது கண்ணன் அல்லன் இருக்கும், அந்த அல்ல வராது, அல்லன், அந்த அல்லவை அடிச்சுட்டு அல்லன் எழுதிக்கோங்க, அல்லன். அடுத்து மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லைன்னு இருக்கு, அந்த அல்லையை அடிச்சுட்டு அன்றுன்னு போட்டிருக்காங்க. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, அல்லை வராது, அன்று. அடுத்து நான்காவது, சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம் இருக்கும், அந்த அல்லோம் அடிச்சுட்டு அது போல் என்ன எழுதிக்கோங்க, அல்லர். அடுத்து பகைவர் நீவீர் அல்லர் இருக்கும், அந்த அல்லர் அடிச்சுட்டு அல்லீர். லாஸ்ட்டாக அடிச்சிருக்க பாருங்க, அதை அடிச்சுட்டு அது சைடில் எழுதியிருக்கோம்ல, அதுக்கு பதிலாக அதை எழுதிடணும், பகைவர் நீவீர் அல்லீர்னு எடுத்து எழுதணும், அவ்வளோதான். அடுத்து நமக்கு பின்னாடி வட்டத்தில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்களை உருவாக்க சொல்லியிருக்காங்க. அது நமக்கு ரொம்ப ஈஸி தான். நம்ம என்ன செய்யணும், அந்த வட்டத்தில் இருக்க சொ இதை பார்த்து நம்ம சொற்கள் எழுதணும். எழுதிக்கோங்க. கருமை, கடமை, கலை, பதுமை, படம், பழம், நாற்று, நாளை, நாடு, பல், பற்று, புற்று, நாடகம், கரும்பு, வேலம், ஒருமை, ஒற்று, வேலை. அவ்வளோதான். இது நீங்கள் இது இதில் வந்து இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சொற்கள் தெரிஞ்சால் கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், சொற்களை வரிசைப்படுத்தி சரியான தொடரை எழுதுக. இதுக்கு ஃபஸ்ட்டு எப்படி என்னன்னா, உன்னை பார்க்கும் பொழுது அதிசயமாக உள்ளது சிங்கி.